லண்டனில் இருக்கிறதான கவியக்காவின் மாமியின்
ஐந்தாவது நினைவு நாளை வந்து சாப்பாடு கொடுத்து சிறப்பாக வந்து செய்ய சொல்லி தான் சொல்லியிருக்கா. பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்க அப்ப அப்படியே இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா அப்பளம், மிளகாய் பொரியல், இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா பூசணிக்காய், மரவள்ளி கிழங்கு சாப்பாடு கொடுக்குறட்டா. அதுவும் வந்து எங்களோட வீட்லயே வந்து எல்லாமே நாங்கள் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். கொஞ்சம் பேரை கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்கறதுக்காக.
ச ச இங்கே சோறு வைங்க. ஏ
சாரி, நான் வந்து நேற்று போய் எடுத்துட்டு வந்தேன்னா இப்ப ரெண்டு வயசு போன அவளுக்கு கொடுக்க சொல்லியிருந்தோம். கொடுங்க அஸ்மி, உங்க கையால காணுமா காணுமா? மற்ற வாங்க.
அம்மாவுக்கு நாங்கள் நன்றி தெரிவிக்கணும். என்னடா அந்த அந்த அம்மா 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 அந்த மோட்சத்துக்கு அவ போய் சேரணும். என்னடா அம்மா அம்மா இந்த நினைவு நாளாக இந்த சாப்பிட்டதுக்கு மிக மிக நன்றி. அவ போய் மோட்சத்துலாம் போய் சேருவா.
உண்மையா கூப்பிட்டோன்னா வந்ததுக்கு எல்லாருமே நன்றி. இனியும் கூப்பிட்டா வாங்க, எல்லாத்துக்கும் நன்றி.
சொல்லுங்க சில உண்மையா.
சாப்பாடு கேட்கணும்.
வாங்க வாங்க.
ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S A vlog. இன்றைக்கு எங்களோட சேனல்ல என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னா நல்ல ஒரு விஷயம் தான் பார்க்க போறீங்க. என்ன விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா லண்டன்ல இருக்கிற கவியக்கா அவங்க வந்து ஐந்தாவது நினைவு நாளை வந்து சாப்பாடு கொடுத்து சிறப்பாக வந்து செய்ய சொல்லி தான் சொல்லியிருக்கா.
அவங்களோட மாமி
பார்த்தீங்கன்னு சொன்னா
மாமியான
வில்வரெட்னாம்பாள் வேலுப்பிள்ளை. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சாப்பாடு சமைச்சு கொஞ்சம் பேருக்கு கொடுக்க சொல்லியிருந்தவா. அது வந்து யாருக்கு வந்திருந்ததுன்னு சொன்னா Jollyvlog சாரு அன்னைக்கு தான் வந்திருந்தது. ஆனா வந்து அன்னைக்கு வந்து செய்ய இல்லாத பட்சத்துல வந்து என்னைய சொல்லியிருந்தா அப்படி செய்ய சொல்லி என்னன்னு சொன்னா முக்கியமான வேலையா நிக்கிறபடியா இதை அன்றைக்கு கட்டாயம் செய்யணும், செய்யலாதன்றபடினால சரி எனக்கு செஞ்சு தாரீங்களான்னு கேட்டிருந்தா கட்டாயம் நானும் செஞ்சு தருவேன்னு சொல்லி இதை வந்து செய்திருக்கேன். அனுப்பின அறுபதினாயிரம் தொகையையும் வந்து எனக்கு அனுப்பி இதை வந்து ஒரு வடிவா செஞ்சு கொடுங்க செய்யன்னு சொல்லியிருந்தா கட்டாயம் நான் செய்வேன்னு சொல்லி ஏற்றுக்கொண்டு நான் பாத்தீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஐம்பது அறுபது பேரை கூப்பிட்டு நல்ல வடிவா வயிறார சாப்பாடு கொடுங்கன்னு சொல்லியிருந்தா. அந்த வகையில வந்து நாங்க வடிவா சாப்பாடு எல்லாம் சமைச்சு வச்சிருக்கிறோம். ஆக்கள் வர விட்டு வந்து நாங்க கொடுப்போம். அதோட பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு வயசு போன அம்மாக்களுக்குமே வந்து சாரி கொடுக்க சொல்லியிருந்தவா, அதையுமே நாங்க வந்து கட்டாயம் கொடுப்போம். பாத்தீங்கன்னு சொன்னா சமையல் எல்லாமே முடிஞ்சுது. இப்ப உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல ஒரு செயல் என்ன சொன்னா நிறைய பேருக்கு இப்படி சாப்பாடு கொடுக்குறட்டா அதுவும் வந்து எங்களோட வீட்லயே வந்து எல்லாமே நாங்க வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். கொஞ்சம் பேரை கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்கறதுக்காக. வாங்க இப்ப நான் என்னென்ன சமைச்சிருக்கேன்னு சொல்லி பார்த்துட்டு வருவேன். ஓகே, புழுங்கல் அரிசி சோறு அது வந்து டாசர்ல இருக்கு, நாங்க இப்ப கொண்டு வருவோம். மற்ற பாத்தீங்கன்னு சொன்னா உருளைக்கிழங்கு தக்காளி பழம் குழம்பு, ஓகே, அப்படியே இங்கால பாத்தீங்கன்னு சொன்னால் பருப்பு வெள்ளைக்கறி. அப்ப அப்படியே இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா அப்பளம் மிளகாய் பொரியல். இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா பூசணிக்காய் மரவள்ளி கிழங்கு வெள்ளைக்கறி. இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா பைட்டங்காய் பிரட்டல். இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா வெங்காயம் தயிர் போட்டு சம்பல், பாயாசம். ஓகே ஓகே அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா இங்கால ஃபுல்லாவே வந்து நாங்க பாயெல்லாம் பிரிச்சு வச்சிருக்கிறோம். காட்டுங்க. ஓகே, பாயெல்லாம் பிரிச்சு அங்கால வந்து நாங்க சாப்பாடு வச்சிருக்கிறோம். உண்மையா பாத்தீங்கன்னு சொன்னா இன்றைக்கு எல்லாரும் சேர்ந்து எங்களோட வீட்டுல இருக்கிற எல்லாரும் சேர்ந்து தான் சமைச்சினாங்க. நினைவு நாளுக்கு வந்து உண்மையா ஒரு சிறப்பான செயல். இப்படி ஆக்களை கூப்பிட்டு இப்படி வயிறார சாப்பிட்ற சாப்பாடு கொடுக்குறன்றது. வாங்க நாங்க வந்து சாப்பாடு என்னன்னு சொல்லி பார்த்துட்டு ஆக்கள் விட்டு சாப்பாடை வந்து நாங்க கொடுப்போம். ஓகே, எங்களை வந்து நாங்கள் வாழை இலையுமே வந்து எல்லாம் வெட்டி வச்சிருக்கோம். ஆக்கள் விட விட்டு கொடுப்போம். ஓகே, இப்போ முதல் வந்த ஆக்களுக்கு சாப்பாடு கொடுப்போம்.
ஓ
வர்ற ரேட் ஆகும். அவையில் வந்துட்டு நம்ம ஒன்றரைக்கா.
இருங்க அப்பம்மா அதில் இருங்க.
பெரிய இலையா போல வெளியே இலையா வருமா உங்களுக்கு? இது பெருசுதானே? கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி இருந்தீங்கன்னா
பெரிய இல்லைன்னா இதை ரெண்டாக மடிச்சு விட்டா பெரிய இலையா வந்து
என்னடா
வாழலையை விட பெருசாக கிடக்கும்.
மாமி பார்த்து பண்ணிக்கிறீங்க மாமி. சோறு எடுத்து போறோம். ஒரு கோப்பை எடுத்துட்டாங்களே, இவருக்கு கோப்பையில போடும்.
ஒன்றா பால்.
என்ன
அஸ்மிதா,
கொஞ்சமாக பிள்ளைகளை போடுங்க, கொட்டாமல் சாப்பிடட்டும்.
ஏ இலைய மாத்தி விடுங்க பிள்ளைக்கு.
அது வச்சு சாப்பிடுவாங்க. கீழே விளக்கா இருக்கும்.
பாதை வைங்க. ஏய் குளிஞ்சது இதை
இந்தா அதான் கலவைங்க, அதான் கலவை.
இதை வையாச்சி, இதை வை. சரி, சோறு போடு பிள்ளைங்க.
கொக்குளம் போட்டா
உங்களுக்கு வேணுமா?
எல்லா போடுங்க.
சன்மானு அடியா சாப்பிடுவோங்க.
ம் அப்படி போகணுமா சாப்பிடாட்ட
எங்க அப்பா
அப்பா குடிக்கிறாரு ஒரு
வாரம் சோறு வைக்கட்டாண்டி.
அது மேற்கு ரெண்டு
கொஞ்சமா போடுங்க. அம்மா வந்தது.
சாப்பிடுங்க.
ம்
என்ன வைக்க முடியாது ரைட்டுன்றீங்க.
கணக்க கிடாக்கி விடாம அந்த அளவெல்லாம் பார்க்கல, எல்லாம் லோட் ஆயிடும்.
குழம்பு
ஓய் சக்திக்கா
போட முடியல கொஞ்சம்.
முதல் சாப்பிட அப்புறம் சொல்லுவா, அப்புறம் போடுவோம்
சோறு எடுத்து
பருப்பு போட்டு எல்லாம் பூசணிக்காய்
ரெண்டு பேரும் இப்போ நாங்கன்னாலும் தனித்தனியாக அம்மாவும் பிள்ளையும் சேர்ந்து போய்கிட்டு இருக்கிற
என்னதான் சாப்பிடணும் இதை வைக்க.
வேற சதி பருப்பு
அது நல்லது.
பருப்பு வச்சு இங்கே வச்சு.
நீங்க அங்க வீடியோ எடுங்க, நாங்க பருப்புகள் எல்லாம் வைப்போம்.
சரி. ஓ ஜீவாக்கு இதையே கொண்டு வந்து போட்டுட்டு வாங்கோ. சரி ஒரு இது ரெண்டு வைங்க.
சாப்பிடணும் பைத்தங்க கறி.
போகிற லைனில் கறியை பருப்பை வச்சுட்டு போயிருக்கலாம். சோத்தை பிறகும் வைக்கலாம்.
முதல்ல இப்போ இங்கே இல்லை, அப்படி முதல்ல கறியை வைக்கணும்.
ம்
அதுதான் சோறு வைக்கிறது. நீங்கள் பாருங்க, அக்கா தராங்க போகிறேன்.
அட பருப்பையா
ஓ இனி சாப்பிடலாம். அப்பளம் வந்தால் அப்புறம் அடுத்த பருப்பு வந்தோடனே சாப்பிடணும். அப்புறம் அப்பளம்
என்ன வெறும் இல்ல பருப்பு வைக்கிறதுலாம் யோசிச்சேன்.
சரி சரி, அதெல்லாம் இங்கே சோறு கடைசி.
கேட்டு சாப்பிடணுமே என்னண்டாலும்.
பாய்
சாப்பிடட்டாமா?
சாம்பார் சாம்பார். ஓ வா, நீங்க சாப்பிடுங்க, நான் வச்சு கொண்டே இருக்கேன். சாப்பிடுங்க சாப்பிடுங்க. என்ன கிடாக்கு கறியல் நீங்க சாப்பிடு கொண்டே இருக்கீங்க.
இல்லை
வந்து வந்து பைத்தங்க வச்சுருக்கேன்.
ஃபுல்லாக சொன்னா கேட்டு சாப்பிடுங்கன்ட்டு.
சம்பல் வெங்காயத்தம்பளா எப்படி ஜோக் சஜி கேட்டு சாப்பிட சொன்னாலா அதான் கேட்டுட்டு சாப்பிடுறேன்.
பாய்.
என்ன ஏன் கேட்டு சாப்பிடுங்கன்னா பிள்ளைகிட்ட கேட்டு நான் சாப்பிடட்டான்னு கேட்டேன்.
கறியெல்லாம் வச்சுட்டேங்க.
வடிவா சோறெல்லாம் குழைச்சி சாப்பிடுங்க.
சியானா
வந்துருப்பாரு, நீங்கள் தோக்க வேண்டாம்.
வடிவா சாப்பிடுங்க.
அப்பா சியானா வர இல்லையா?
நான் எனக்கு காணும் காணும்.
சொல்லப்படாது.
குழம்பு போடுறதா?
கொஞ்சமா சம்பல் போட்டதா? சம்பல் ரெண்டு சரி வேண்டாம்.
சாம்பார் வச்சிருக்கோம்.
அங்கே கறி விட்டுட்டாங்க.
நான் அப்பாவுக்கு வைக்கிறேன்.
அவருக்கு ரெண்டு பேரும் வச்சாங்க, நான் மூணு பேரும்
சரியா குழம்பு விடுறதா?
எல்லாம் கீழே இருக்கிற விட்டு ஒரு ஆள் உயரத்தில் இருக்க அவரையும் கவனிச்சு கொள்ளணும்.
சாப்பிடு.
சட்டம் பண்ணி
சம்பல் போட்டாது. சுதாகர் மட்டும் தான் வாயால.
பூசணிக்காய் வைக்கலையா?
பூசணிக்காய் எல்லாருக்கும் வச்சுதா? பூசணிக்காய்
கொஞ்சம் கொஞ்சம் ஆ
வஞ்சே வேலை செய்யுங்க அப்பாக்கா. வஞ்சே வேலை செய்யல சரி, அவர் வந்தது லேட். சாப்பிடுங்க. சாப்பிட்டு இல்லையில ஒன்று விழாக்கள் தான் பாயாசம். என்ன கேட்டு வாங்கி சாப்பிடுங்க.
மாமி சாப்பிடுங்க. நான் போடுறேனே.
நீங்க குழம்பு சாப்பிடுங்க.
ம்
நம்பிக்கை என்னன்னு சொன்னா இப்ப எல்லாம் சாப்பிடுறீங்க, என்னத்துக்குள்ள சாப்பாடு தராங்கன்னு சொல்லி யோசிக்கலையா நீங்க?
சாப்பிட்றதுக்கு தான் சாப்பாடு கொடுக்குறோம்.
சாப்பிடுறது சாப்பாடு கொடுக்குற சரி, வீட்டை கூப்பிட்டு கூப்பிட்டு ஆ கொடுக்குறாங்கள சொல்லணும் தானே.
நாங்களும் கொடுக்கல, யார் கொடுக்கணும் சொல்லுவோம்.
நீங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, நாங்க சும்மா கூப்பிட்டு கொடுக்குறவண்டு.
இப்போ எங்களுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க, நீங்கள் சொன்னா தான் எங்களுக்கு தெரியும்.
அதான் சொல்றேன், லண்டன்ல இருக்கிற
மாயன் ஃபேமிலி வந்து செஞ்சுருக்காங்க.
வில்வரட்னம் வேலுப்பிள்ளை அவர்கிட்ட அவங்க அவங்களோட அஞ்சாவது நினைவு நாளுக்கு வந்து இப்படி கூப்பிட்டு எல்லாரையும் சாப்பாடு கொடுக்க சொன்னவா. சந்தோஷமா எல்லாருக்கும் வயிறு நிறைய வயிறார சாப்பாடு கொடுக்க சொன்னபடியா எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்குறோம். ஏன்னா சன்மானே சன்மானே சோறு போடட்டா
வேறு
அப்படியே வரட்டும்.
வரட்டும். சன்மானே தான் எங்களுக்கு ஏற்ற ஆளா இருக்கு.
சாப்பாடை பார்த்து வைங்க.
அவெல்லாம் காணும்மா. ம் ம் போதும் போதும், காணும் காணும்.
யாருக்கு சாப்பாடு போடணுமோ வாயெல்லாம் கட்டு.
ஐயா சின்ன இல்லை, அது பெரிய தாங்கம்மா.
வாங்க குழம்பு கறியா
நாங்கள் கேட்குற முதல் நீங்கள் கேட்கணும். சோறு வேணுமா, சோறு வேணுமா, கறி வேணுமா?
பைத்தங்க கறி கொண்டாம்மா, வேற ஒன்றும்.
பைத்தங்கா கறியாம் வரட்டும்.
அதானே
ஆ
அதான்
ஆ காணும் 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 காணும். சரி அடே
அங்கால சாப்பாடு கேட்கணும்.
வாங்க வாங்க
நானும் மட்டும் கல்யாணம் என்ன பேசுறாங்க, நீங்கள் கொடுக்க இல்லையான்னு அது வேற பிரச்சனை. அது
எங்களை சரியாக கடுமையாக யோசிக்கிற சாப்பாடு வேண்டி ஆக்கள்
வாங்க.
ஆக்கள் வரல, ஆக்கள் வரல. இப்போ ஆக்கள் வந்து நீங்கள்
இதான் நித்திர. இப்போ அவருக்கு
என்னது என்னையா
இப்போ அவர் நித்திரையாலுமே வந்து அலுவல் சரியா? ஓ
வாங்க இருங்க.
உங்களோட பெரிய மனுஷி ரெண்டு பேரும்
கொஞ்சம் தள்ளி இருங்க.
ஆ அக்காச்சி கொஞ்சம் தள்ளிடுங்கம்மா.
வசந்தி அக்கா, கதவை சாத்தி விடாதே, உள்ளுக்க போற.
செல்லு
ஓய்
தம்பி அப்பளம் எல்லாம் வச்சாச்சா சார்?
டைம் தெரியல.
சா சா இங்கே சோறு வைங்க.
சோறு காலம் பாயாசம் தாங்க.
யாருக்கு சோறு வைக்க? அண்ணா வேற யாருக்கு சோறு?
கொஞ்சம் கொஞ்சம் வெக்கப்படாதீங்க.
பாயாசம் பாயாசம் தாங்க.
கறியை கொண்டா கறியை விட்டு.
இங்கே கரை வைங்க. மதன் மாமாக்கு அப்படியே பச்சு கொண்டு வாங்க சாலு.
கறி கறி கறி.
தம்பிக்கு பருப்பு கறி வைக்க.
அப்பம்மா சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லல.
நல்லா இருக்கு.
உண்மையா?
ஓ உண்மையா நல்லா இருக்கு.
இந்த சமையலும் கூட சேர்த்து தான் அதான் சரியா சொல்லணும்.
என்ன சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லணுமே. அடுத்த சமையல் ஓடுறவங்களுக்கு வேற ஒண்ணும்.
ஓடாது. ஆ
சுதா, சாப்பாடு எப்படி இருக்கு? என்ன கறி நல்ல என்ன கறி உப்பு காணாது புளி காணாது சொல்லுங்க. ஆ அம்மா பொய் சொல்லக்கூடாது, சமையல்காரரை கொச்சப்படுத்தக்கூடாது சொல்லுங்க. ஆ எந்த கறி நல்லா இருக்கும்மா?
மயிரும் நிற்குவாங்க நிற்குது வந்துருக்கலாம் வீட்டே நிற்குது.
என்ன பாயாசத்தை கொண்டு வச்சிருக்க, எடுத்து விடுத்து சாப்பிடுங்க.
இல்லை கரண்டி அது வராது. இந்த கரண்டி
அது அதில் போடுங்க, அதில் போடுங்க, அதில் இல்லையே போட்டு கையை கழுவுங்க.
அதுதான்
மாமா கொஞ்சமாக சாப்பிடுங்க மாமா. மாமா ஆ
இல்லை. குறைச்சி தான் சாப்பிட்டுருக்கேன். எரிச்சி கறி தான் பெருசாக
ரெண்டு குடிங்க. வேற யாருக்கு இங்க பாயாசம்?
இந்தாங்க
ஐயா சோறு போட்டா?
மத மாமா உங்களையும் சரி எனக்கு சோறு சாப்பிடுங்க. அதை மனம் ஒதுக்கி
தங்கச்சிம்மா கப்பில் ஊத்தாங்க, நாங்கள் ஒருத்தர் குடிக்கோம்.
ஆ சரி ஓகே.
எல்லாம் சுதாக்கு இந்த பருப்பு கறியை போட்டு குழம்பு போட்டு
வேணுமெண்டா வாங்க. இங்கால வேணுமெண்டா கூப்பிடுங்க.
எந்த கறிக்கு உப்பு புளி எல்லாம் காணும்? என்னது குறைச்சிருக்க பருப்புக்கு கொஞ்சம் உப்பு காணும். அதான் சரியான உண்மை. இதெல்லாம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு சும்மா சொன்னீங்க.
தம்பி என்ன வேணும்? என்ன வேணும்? தண்ணியா? சாலைக்கா பிள்ளைகள் தண்ணி.
எல்லாம் காணுமே.
பாயசம் பிடித்திருக்கா? கொஞ்சம் பாயசம் கொஞ்சம் பிடித்திருக்கா?
ஐயா பாயசம்.
அக்கா என்ன?
ஓ ஆ பாயசம். என்னடா என்ன வேணும்?
என்ன உரைக்கியா?
சீனி தரட்டா கொஞ்சம்? ஆ
என்ன உரைக்கு மிளகா சாப்பிட்டீங்களா? தண்ணி கொஞ்சம் கொடுங்க. மிளகா சாப்பிட்டேன்.
என்ன சீனி கொஞ்சம் தரட்டா தம்பி?
மிளகா உரைக்கும் இல்லடா, மிளகா உரைக்கும் இல்லை. நீ தெரியா கடிச்சிட்டு உழைக்கா?
இந்தா. நீங்க யாரும் கடிச்சீங்களா மிளகாவை? அங்க அவனை
என்னது கடிச்சு காட்டு தம்பி. சும்மா கடிச்சு சாப்பிட்றான் இவன்.
ஓ
ஹலோ, நீங்கள் சாப்பிட்டு முடிஞ்சா? நல்லா இருந்ததா சாப்பாடு?
இல்ல சொட்டு சொட்டு குழம்பு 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 குழம்பு
ஆ,
மூடி மூடி விடுங்க. இப்ப மழை மழை கடிச்சால கூட காணும். நீங்க தம்பி. என்ன வசந்தி அக்கா கொஞ்சமா போட்டு சாப்பிட்றீங்க?
அம்மா புள்ள சாப்பிட்டது எனக்கு பசி தாங்க இல்லாதம்மா.
ஆ ஆ ஆ
இனியும் தாங்குறேன்னு சொன்னா தலையை சுத்தி விழுந்துருவேன். அதால ஆ
சாப்பிடுங்க. சரி, டிஎல இருந்து சமைச்சது என்னண்டு என்ன வெக்கையில இருந்து சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நாங்கள்
சமைச்ச நானே சொல்லத்தானே உனக்கு சூப்பரா இருக்குன்னு.
நான் சாப்பிட்டு பார்த்துட்டு தான் சொல்லுவேன் அப்படி சாப்பாடு.
ஆ
எங்க
பருப்புக்கு மட்டும் உப்பு காணாதான், நான் மற்றபடி எல்லாத்துக்கும் காணும்.
ஆ கணக்கா இருக்கா? ஆனா பசிக்கு எனக்கு ஒண்ணுமே
சாப்பாடு ஆற
தெரியல, ரெண்டாம் தரம் போயக்க தான் உங்களுக்கு தெரியும்.
தெரியல, நல்லா இருக்கிற மாதிரி.
அவர் யார் பண்ணி நிற்கிறார்?
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா கவிதா கவியக்காட அஞ்சலிக்காக வந்து ரெண்டு அம்மாக்களுக்கு வந்து சாரி கொடுக்க சொல்லியிருந்தவா.
மாமிட
பட் சாரியை காட்டுங்க. சாரி நான் வந்து நேற்று போய் எடுத்துட்டு வந்தேன்னா இப்ப ரெண்டு வயசு போனாக்களுக்கு கொடுக்க சொல்லியிருந்தவா. அதை கொடுங்க அஸ்மி, அஸ்மின்ற கையால.
காணுமா காணுமா?
மற்ற வாங்க லட்சுமி அக்கா. ம் ம் அஸ்மி என்னை எடுத்து காட்டு.
சரியா? ப்ளூ சாரி. ஆ வாங்க இப்படி. ஆ ஓகே. இதை கட்டைக்கெல்லாம் உங்களுக்கு அவார்டு நினைவு வரணும்.
சரி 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 சரி.
சரி, ஓகே. இப்போ வந்து நாங்கள் சாப்பிட போறோம். சாப்பாடு சாப்பாடை போடுங்க.
கதிரியே வச்சிருக்கலாம்.
அடுத்த முறை கதை அடுத்த முறை கதறி எடுக்கும்.
ம்
போடுங்க போடு. வடிவா கவனிக்கணும்.
சொல்லுங்க இல்லைங்க வடியா கவனிச்சு விடுறது.
சாப்பாடு வேணும்டா, லஞ்சு
காணும் காணும் வண்டி போட கொஞ்சம் போடுங்க, கொஞ்சம் போடுங்க. அதுக்கு வந்து கொஞ்சம் ஆ
கட்டி கொடுத்து.
அடிக்கா சரி, சாப்பிடு சரி வடிவா.
சார் பருப்பு அள்ளி வைக்கிறேன் கொஞ்சம்
அது சின்ன கரண்டி அப்படித்தான் வரும்.
போடுங்க. ஓகே, பைத்தங்காய்.
இந்த அவ இந்த அம்மா அம்மா அப்பா சொல்லுங்க.
என்னது?
பாயாசம் வெண்டைக்காய்.
திட்டி சாப்பிடுங்க.
இங்க பாருங்க எங்களோட எங்களுடைய ரித்திக் சாப்பிடுற ரித்திக் ஹாய் சொல்லி விடுங்க. ரித்திக் ரித்திக் ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லி விடுங்க.
பாயாசம் பாயாசம்
குழம்பு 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 குழம்பு. ஹாய் சொல்லி விடுங்க. ஹாய். அந்த அதை பார்த்து சித்தப்பா பார்த்து ஹாய் சொல்லுங்க. மரியா ஹாய் காட்டுங்க.
கொஞ்சம்
காய் என்ன சாப்பிடுறீங்க? அப்பளம் அப்பளம் போடுங்க. மற்ற வெங்காய சம்பல்
தருவோம் சஜி.
கொஞ்சம் குழம்பு கொடுங்க.
சஜி
காணும் காணும்
கரண்டியா வாடி வாடிட்டு போக போறேன் நல்லா.
காணும் காணும்
காணும் காணும் காணும் பிள்ளைக்கு போடையில.
கொஞ்சமா போடுங்க. காணும் காணும் காணும். ஓகே, சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்ப்போம் சாப்பாடு எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஓம் சாப்பிட்ருங்க வாங்க.
சாப்பிடுவோம் மாமா. நாங்க நீங்க இருங்க, நான் உங்களுக்கு போட்டு
நல்லா இருக்கு சாப்பாடு.
அம்மா வா போடணும்.
அப்பா
இந்தாங்க.
ம்
இருங்க இருங்க, நான் போகிறேன்.
வேணுமா?
ஓகே, சாப்பிடு.
கோயிலில் நீ வேலைக்கு சேர போகிறோன்னா ஓகே, கொஞ்சம்
கொட்டா போடணும் சோறு போடுறது.
சரி, இப்படி பேச்சு வாங்குங்க சார் நீங்க.
ஓ
மச்சான் மேலே பாருங்க, சொல்கிறேன் தெரியும். ஒரு பேக்ல இருக்கு, பத்து ரூபாய் இருக்கு, அப்படியே தெரியும் கலர கலர்.
வாங்க வாங்க.
ஓ காணும் காணும் காணும். ஆமா.
அவ தாத்திட்ட
ஆமாம், இந்த பூசணிக்காய்.
இன்னைக்கு தான் நான் வேலை செய்திருக்கேன் போல.
ம்
இப்படி விழுது வேதி.
நான் ஜோதிச்சேன்,
அதான் மழை வருது, மழை வரப்போகுது.
மழை வராது சரி, நான் ஜோதிச்சேன்.
ஆ என்னண்டு
என்னடா மூஞ்சி எவ்வளோ அதுக்கு வேர்த்து போய் கிடக்குன்னு. குழம்பு அப்படிதாங்க சாப்பிடணும்.
இல்ல கொஞ்சம் கொஞ்சமா
அப்ப உங்களை தான் கூப்பிட சரி.
ஆ
அந்த அம்மா சொல்றேன்.
ஆ சஜி சஜி சஜி
அந்த அம்மா அவரை இறக்கி விடுங்க.
ஏ அந்த
சஜி ஜெய் சேசு கையும் நடுங்குது.
ஆ கை நடுக்கம், ஏன் சுதேசன் கை நடுக்கம்?
சாப்பாடு குட்டி எல்லையும் இப்படி இருந்து
இல்ல லஞ்சி லஞ்சி
எல்லாம் பாருங்க. ஆ அந்த மேலே இருக்கு மச்சான் வேலை
சாப்பிடு சாப்பிடு.
போய் மேலே தருங்க போய்
அந்த அம்மா போறதுக்கு
அப்படின்னு
உங்களை பார்க்கணும், எங்க இதே தான் வைக்கணும் நீங்க.
நிலத்துல வச்சு விடுங்க வசதியில.
எங்களுக்கும் ஒரு நாலஞ்சு வயது போன வெங்காயம் இருக்கணும், கட்டி தந்துடுவாங்க. வீடே இல்லாதவ
வேளாத கட்டாயம் கொடுக்க தானே.
ம்
மற்றது அங்க இருந்து வேற வசதி இல்லை தானே அவைக்கு. ஆட்டோ பிடிச்சி வேற கஷ்டம் அவைக்கு. அப்போ தந்து விட்டா கொடுப்பேன்.
சாப்பிடுவோம்.
உண்மையா தான் சொல்றேன்.
ஓ
மற்ற வசந்திக்காக கொஞ்சம் உங்களுக்கு ஏமாற்றப்பட்டுட்டார். ஆக்களை கூப்பிட்டு கொஞ்சம் பேர் வரையலாம் நிக்கணுமா? ம்
அப்படி இல்லை சரி, எல்லாரும் வீடியோவுக்கு வர மாட்டேங்கிறாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் பார்சல் கட்டுறோம்.
சொல்லு.
ஏன்னு சொன்னால் தூரத்தில் இருக்கிறாக்கள் மற்ற இயலாதாக்கள் ரெண்டே நான் இப்போ சமைச்ச சாப்பாடு நாங்கள்
சமைச்ச சா இல்லை அப்படி இல்லைன்னா ஆட்டோ பிடிச்சி இங்கே வர இல்லாமல் இருக்கணும். அப்போ அதோட அவ சொல்லிச்சுனோம் தங்களுக்கு சாப்பாட்டை கட்டி கொடுத்து விடுங்கண்டு.
ம் சாப்பாடு பார்சலாக கட்டி கொடுத்து விட சொல்ல. ஆனால் அதோட வந்து சில பேர் வந்து வீடியோக்கும் கொஞ்சம் பேர் வேற விருப்பம் இல்லாத ஆக்கள்
அப்போ வேற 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 வயசு போனதுகள் இங்கே அங்கே நாங்கள் கொண்டு வரல. இப்போ மோட்டர் சைக்கிள்ல இப்போ வயசு போன அம்மா ஐயாக்கள்லாம் கொண்டு வந்து ஏற்றி கொண்டது.
ஏற்றிட்டு வந்தது.
அப்போ பாவங்கள் தானே அந்த வயசு போன அம்மா ஐயாக்கள்.
அதெல்லாம்
அப்போ அவைக்கு சாப்பாட்டை கொடுத்து விட்டோம்டா வீட்டை வீட்டை வச்சு படிப்பா ஆறுதலாக சாப்பிட்டுட்டு கொண்டு போகணும் தானே.
சாப்பிடுவேன். கூட என்னங்க அக்கா எடுத்துட்டு வாங்க சாப்பாடு.
சாப்பிட்டுட்டு வாழ்த்து
ஓ அவ்வளோ தாங்க.
ஆ சாப்பிட்டு வாத்தி நம்ம இங்கே வந்துட்டுனா மற்ற இன்னும் கொஞ்சம் பேர் வரக்கணக்கா அவையில் இருக்க சாப்பாடு கூட எல்லாத்தையும் கட்டி
ஓ
அவங்களுக்கு சோறு கொஞ்சம் போட்டு தாங்க.
பார்சலாக கொடுப்போம் நாங்கள்.
புரிம்பு புரிம்பா கறிகள் சோறுகள் எல்லாத்தையும் கட்டி கொடுத்து விட்டோம்டா வடிவா வச்சு சாப்பிடுங்கள் தானே தங்களுக்கு தேவையானதை.
வந்து பார்சலுக்கு சோறு போட்டிருக்கோம். அதுக்குள்ள வந்து எல்லா கறியுமே வந்து கட்டி வச்சிருக்கோம்.
புரிம்பு புரிம்பா இது குழம்பு கறி, இது பருப்பு கறி,
பருப்பு கறி, இது சம்பல், பைத்தாங்க, பூசணிக்காய், ஆ அப்பளம், இந்த இருக்கு அப்பளம்.
இது பயத்தங்காய், பூசணிக்காய், அப்பளம். ஆ
இது வந்து இப்படி ஒரு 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 பார்சலாக வந்து கட்டி கொடுப்போமே. ஓகே, எல்லாம் சாப்பிட்டு போயிட்டுனா உண்மையா கூப்பிட்டோன்னே வந்ததுக்கு எல்லாருமே நன்றி. நாங்க கூப்பிட்ட உடனே வந்துட்டீங்க, அதுக்கு
என்ன உண்மையா தானே. சில பேர் எத்தனையோ பேர் உங்களுக்கு முன்னுக்கு முகம் சொல்லிட்ட மாதிரிக்கு நீங்க வந்ததுக்கு மிக மிக நன்றிங்க.
நன்றி.
அந்த அம்மாவுக்கு உண்மையா நல்ல மோட்சத்துக்கு போய் சேரணும்னு நாங்க எல்லாரும் வாழ்த்துறோம்.
ஓகே,
ஓ
ஓகே, பாத்தீங்கன்னு சொன்னா சந்தோஷமா சாப்பாடு எல்லாம் கொடுத்து முடிச்சிடும். பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க சொன்ன ஆட்கள் வரையில நான் வந்து எதிர்பார்த்தது வந்து நாங்க சொன்ன வந்து ஐம்பது அறுபது பேர் கூடுதலா வந்து நாங்க எதிர்பார்த்தது. எங்களோட எல்லாம் சேர்த்து ஒரு அறுபது பேர் அப்படி எதிர்பார்த்துறாங்க. ஆனா வந்தது பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு முப்பது பேருக்கு கொஞ்சம் மேலதான் வந்தவே. ஏன்னு சொன்னா சில பேர் வந்து வரையலாம் போயிட்டு அதனால பாத்தீங்கன்னு சொன்னா எங்களுடைய சாப்பாடுமே மிஞ்சி கிடக்கு. சாப்பாடு வந்து நாங்க வந்து கொஞ்சம் பேருக்கு வந்து வந்தாக்களுக்கு வந்து பார்சல் வந்து கட்டி கொடுத்து விட்டுறாங்க. அதாவது வந்து அங்க வீட்டை இருக்கிறார்கள் வந்து பார்சல் கட்டி கொடுத்துட்டது. எங்க சாப்பாடை பாருங்க, மிஞ்சி இருக்கிற சாப்பாடை அங்க உள்ள கடாசர்ல வந்து சோ சோறு கிடக்கு, இங்கே பைத்தங்காய் பிரட்டல், குழம்பு இதுல கிடக்கு, மற்ற உள்ளுக்கையும் குழம்பு கிடக்கு காட்டுறேன். இது வந்து பாயாசம், இதுல ஒரு பானையில கிடக்கு, அங்கேயும் ஒரு பானையில கிடக்கு. இது அப்பளம் மிளகா பொரியல், பூசணிக்காய் உள்ளுக்கையும் கிடக்கு, காட்டுறேன் உங்களுக்கு.
அம்மா சாமான காட்டிட்டீங்க.
இங்கே பைத்தங்காய் பிரட்டல், இங்கே மிளகாய், இதுக்கையும் சோறு கிடக்கு. மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா இஞ்சால வந்து பருப்பு கறி கிடக்கு. அப்படியே இருக்கும், உள்ளுக்க போய் காட்டிட்டு வரோம். சொன்னா இங்கே பூசணிக்காய் கறி, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா உருளைக்கிழங்கு குழம்பு, இங்கால பார்த்தீங்கன்னா சோறு. இங்கே நாங்கள் எதிர்பார்த்தாக்கள் அரைக்கிற வாசி வராதனால அரைவாசி எல்லாம் மிஞ்சிட்டு சொன்னா இவ்வளோ வந்து கொஞ்சம் அரைக்கிற வாசி பேர் வரையில முப்பது பேருக்கு மேலே வந்து நாங்கள் எதிர்பார்த்தது வந்து ஒரு அறுபது பேர். அதனால வந்து சாப்பாடு பார்சலாக கட்டி கொடுத்துட்டாங்க. இனியும் கிடக்கிற சாப்பாடு என்ன செய்ய போறோம்னு சொன்னா கட்டி தான் கொடுத்து விட போறோம். பார்சலாக வந்து கறிகள் எல்லாம் வச்சு கட்டி கொடுத்து விட போறோம். உம் உண்மையா சந்தோஷமா நல்லபடியா சாப்பிட்ட எல்லாருமே சாப்பிட்டது. அதோட வந்து இருக்கிற சாப்பாடையும் மிச்சத்தை வந்து கட்டி கொடுப்போம். இனியும் அதிகம்னு சொன்னா அந்த வீடுகள்ல வந்து வீட்டுல வந்து கொஞ்சம் ஆக்களை கூப்பிட்டு செய்யற கஷ்டம் என்னன்னு சொன்னா வீடியோ ஒன்று ஒன்று வந்து நிறைய பேர் வரையல. ஆனா வீடியோன்னு சொல்லி தான் கூப்பிட்டுனாங்க. என்ன வீடியோன்னு சொல்லி தான் கூப்பிட்டுனாங்க. ஓம் ஓம் போயிட்டு ஒரு இருபது முப்பது பேர் இன்றைக்கு திடீரெண்டு வராம போயிட்டுனேன். அதனால வந்து சாப்பாடு மிஞ்சிட்டு இதெல்லாம் கட்டி நாங்க வந்து வேறு ஆக்களுக்கு கொடுத்து விடுவோம். ஓகே ஓகே பாத்தீங்கன்னு சொன்னா சமைச்சு சாப்பாடு எல்லாம் கொடுத்துட்டோம். கவியக்கா சொன்ன மாதிரி அவங்களோட ஐந்தாவது வருட நினைவுக்கு வந்து வடிவா ஆக்களை கூப்பிட்டு வடிவா சமைச்சு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டோம்.
மாமியின்.
கொஞ்சம் பேர் வந்திருந்தாங்க, கொஞ்சம் பேர் வந்து சொல்லி சில பேர் வரையில வரையில்லாத கட்டத்துல வரையில மற்ற நாங்கள் சாப்பாடு பார்சலா வந்து கட்டி கொடுத்து விட்டோம். நாங்க உண்மையா சந்தோஷம். இப்படி வீட்டுல வந்து ஆக்களை கூப்பிட்டு இப்படி சமைச்சு நாங்க சாப்பாடு எல்லாம் கொடுத்த சந்தோஷம். அதே போல அவாக்கும் வந்து அஹ் நன்றிகள் என்னன்னு சொன்னா அப்படி மதிய சாப்பாடு வந்து எல்லாருக்கும் வயிறார கொடுத்ததுக்கு வந்து அவாக்குமே நன்றியை தெரிவித்து கொண்டு வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போறோம். அதே போல பாத்தீங்கன்னு சொன்னா சாரு அன்னைக்கு வந்த இந்த இதை செய்யலாம்னு சொல்லி எனக்கு தந்தா நானும் வந்து சிறப்பான முறையில வந்து செய்து முடிச்சிருக்கிறேன். அதோட வந்து நான் வீடியோ முடிச்சுக்கொள்ள போறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கும் நான் உங்கள் பாய்.